ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மோடிக்கான தேர்தல். வேற யாரையும் தமிழகத்துல பிரதமரா வந்து நிறுத்தினா மக்கள் சிரிப்பாங்க. நீங்க தமிழகத்துல பிரதமர் வேட்பாளர் சொல்லுங்க பாக்கலாம். ஆனா இந்த கட்சி தலைவர் இருக்காரு பிரதமர், மக்கள் சிரிக்கிறாங்களே நான் சொல்றேன். நீங்க மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் என்டிஏ நாங்க சொல்லிட்டோம், என்டிஏ சொல்லிட்டோம். நீங்க ப்ரொபோஸ் பண்ணுங்க, ஒரு ஜேர்னலிஸ்டாவோ அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இல்லமே எங்க தலைவர் மோடி விட சூப்பர், எங்க தலைவர் தான் பிரதம மந்திரி வேட்பாளர் தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சி சொன்னா மக்கள் சிரிக்கிறாங்களே என்ன நான் பெற்று வைக்கிறேன். பிரதமருக்கான தகுதி இருக்கும். இன்னைக்கு மோடி அவர்களுக்கு முழு தகுதி ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இது பழைய எலெக்ஷன் மாதிரி இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மோடிக்கான தேர்தல், மோடி அவர்களுக்கான வாக்கு. அதுக்கு எண்மண் எண் மக்கள் யாத்திரையே ஒரு சாட்சி. சேலத்துல கூட்டத்தை வந்து பாருங்க, நாங்க போன தொகுதியில கூட்டத்தை வந்து பாருங்க, தமிழ்நாடு முழுவதுமே பாருங்க, சில தலைவர்களுடைய ஹோம் கிரவுண்ட்ல போய் பாருங்க. எதற்குன்னா மோடிக்காக மக்கள் வர்றாங்க. நான் யாரையும் குறைச்சு சொல்றேன், நான் மோடி அவர்களை உயர்த்தி சொல்றதுக்காக வேற யாரையும் குறைச்சு சொல்றேன். இந்த எலெக்ஷன்ல யாரெல்லாம் மோடி அவர்களை ஏத்துக்கிறாங்களோ யார் வந்தாலும் எங்களோட வராங்க. ஆனா மோடி அவர்களை ஏத்துக்கணும். இல்ல, வெரி கிளியர். மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் செகண்ட், கூட்டணி பெருசா இருந்தா தான் ஜெயிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரூவ் பண்ணோம். பெருசா இருக்கிற திமுக கூட்டணி மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கிறார். சோ கூட்டணியினுடைய நம்பர் முக்கியம். இதேதான் அண்ணாதுரை அவர்கள் பாராளுமன்றத்துல சொன்னார். அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், காக்கா அதிகமா இருக்கிறதுக்காக ஏன் காக்காவை தேசிய பறவையா சொல்லல? காக்கா அதிகமா இருக்கு. நீங்க சொன்ன கூட்டணி கட்சிகள் அந்த பக்கம் அஞ்சு இருக்கு, அந்த பக்கம் பத்து இருக்கு, அந்த பக்கம் பன்னெண்டு இருக்கு. காக்கா வந்து அதிகமா இருக்கு. காக்கா மேல பெரிய மரியாதை இல்லை. ஆனா காக்காவை ஏன் தேசிய பறவையா சொல்லாம மயிலையா சொன்னாங்க? நம்பர்ஸ் முக்கியம் கிடையாது, இம்பாக்ட் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நிறைய பேருக்கு புரிஞ்சிருச்சு, அவர்களுடைய அரசியல் கட்சிகளுடைய காலம் முடிய போகுது. இந்தியா முழுவதும் என்டிஏ கூட்டணி இந்தி கூட்டணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சுயநலவாதிகள் கூடாது. இந்தி கூட்டணியை பொறுத்தவரை அவங்க செல்ஃப் சென்டர். என்டிஏவை பொறுத்தவரை வருகின்ற எல்லா ஓட்டும் மோடி என்கின்ற மனிதனுக்காக வரக்கூடியது. அவங்க வந்து நான் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? நீங்க மோடி ஏத்துட்டு வரீங்க, வேண்டாம்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு மோடியை பிடிக்கும், நீங்க வேற கட்சியில் இருக்கீங்க, நீங்க வந்தீங்கன்னா எப்படி நான் வேண்டாம்னு சொல்லுவேன்? சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? மோடி அவர்களே அவங்களும் ஏத்துக்கிறாங்க. எப்படி எனக்கு மோடி வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இன்னொரு கட்சியும் மோடி வேண்டும் நினைக்கிறாங்க. இதுல பேச வந்து மோடி ஏத்துக்கணும். மோடி அவர்கள் இந்தியாவினுடைய அற்புதமான தலைவராக இன்னும் ஐந்து ஆண்டுகள் நான் வேண்டாம்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? சோ மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் பக்கத்துல வர வர இன்னும் பல கட்சிகள் பல தலைவர்களை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. மதுரையில் நான் கூட பேசத்தான் போறேன். தமிழ் கூட்டணியை பற்றி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை.
காரணம், கூட்டணியை பத்தி பேச வேண்டிய நேரம் தேர்தல் நேரம். எனக்கு திமுக கூட்டணி இருக்கு, என்ன இருக்கு அந்த கட்சிக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? நான் உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் சொல்றான், கம்யூனிஸ்ட் கட்சி பொன்முடி அவர்களின் மீது உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு, நீதிபதி மேல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை வாழ்க்கையில பாத்துட்டீங்களா? அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சமூக நீதியில் போராடுறவரு, ஊழல் ஊழல்னு பேசுறவரு, நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு. இது ஒரு கூட்டணியான பேசாம அந்த கட்சியை திமுக மெர்ஜ் பண்ணிட்டு போற வேண்டியதா. அதனால தனித்தனி கட்சியை தயவு செஞ்சு பிரிச்சு பார்க்காது. கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஆரம்ப கால சித்தாந்தத்தை எப்பவோ இழந்துருச்சு. எப்ப நீங்க நீதிபதியினுடைய கேரக்டர் கொஸ்டின் பண்றாங்களோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி இந்த சித்தாந்தத்தை இது எப்படி கூட்டணி கட்சி சொல்றீங்க? ஜிஞ்சா அடிக்கிறாங்க, ஜால்ரா அடிக்கிறாங்க. திமுக என்ன செஞ்சாலும் ஜிஞ்சா அடிக்கிறாங்க. நம்ம கூட்டணி அப்படி அவசியம் இல்லை. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருக்கு. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருந்தால் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் கூட்டணியினுடைய நேச்சர், ஷேப், ஃபார்மேஷன் அது எப்படி இருக்கும் என்பது தேர்தல் பக்கத்துல வரும்போது நம்ம பேசுவோம். நமக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு, அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க எப்படி இருக்கு நம்ம ஸ்ட்ரக்சர், எப்படி நம்முடைய கூட்டணியினுடைய தன்மை இருக்கு. நேரம் வரும்போது பேசுவோம். ஆனா இப்ப நீங்க தயவு செஞ்சு திமுக கூட்டணியை பாஜகவோட கம்பேர் பண்ணாதீங்க. நீதிபதியினுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்றவங்க இருக்கிறாங்க. இதே திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசலையா? இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசலையா? ஆனா இன்னைக்கு ஒரு ஊழல்வாதியின் மீது நடவடிக்கை எடுத்தா நீதிபதி சொல்லுங்கிறாங்க. இது என்ன கூட்டணி? இந்த கூட்டணியோட எப்படி நீங்க பிஜேபியை கம்பேர் பண்ணுவீங்க? அதை நான் கூட்டணியாவே பார்க்கல. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். பாஜக பலம் பெற்றுச்சு நான் பார்க்கிறேன். நான் வந்து அப்படியே கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னு முக்கியம் கிடையாது. நான் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன், பாஜக பலமா இருக்கு, அதுக்கு தான் நான் எங்க இருக்கேன். கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு நான் எங்க இருக்கேன். அதான் ரொம்ப தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணியோ மோடி அவர்களை ஆதரிச்சு யார் வர்றாங்களோ எல்லாம் வர்றாங்க. அண்ணாமலையோட கூட்டணி, நான் எந்த எந்த கூட்டணி தலைவரை போய் நான் பார்த்திருக்கேன்? நான் எந்த பெரிய கூட்டணி தலைவர் வீட்டுக்கு போய் சால் போட்டிருக்கேன், பொக்கே கொடுத்திருக்கேன்? நான் பண்ண பண்ணி பார்த்திருக்கீங்களா? நான் வந்தது பார்த்திருக்கீங்களா? இல்ல டெய்லி போய் திமுக பண்ற மாதிரி அண்ணன் சூப்பர், அண்ணன் நீங்க மலர் தூவி, அண்ணன் நீங்க சூப்பர், அதெல்லாம் பண்ண மாட்டோம். எங்களுக்கு ஆதரவு வேணுமா போய் கேட்டிருக்கோம், அவங்களுக்கு ஆதரவு வேணுமா அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அப்படிதான் நடந்திருக்கு. நான் போய் இவங்க மாதிரி இந்த பிறந்த நாள் விழா போய் மாலை போடுறோம், இவங்களுக்கு போய் வீட்டுக்கு போய் பண்ண மாட்டோம், தேவையில்லை. என்னுடைய வேலை, எங்களுடைய வேலை பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்துவது. மற்ற கூட்டணி கட்சிகள் யார் இருக்காங்களோ பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு எங்களோடு இருக்காங்க. பரஸ்பரமான நட்பு. ஆனா இன்னொரு கட்சியை பலப்படுத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியில் இருக்கணும், அது என் நோக்கம் கிடையாது, என் நோக்கம் கிடையாது. இது நான் ரொம்ப தெளிவா இருக்கு. என்னுடைய மெஷர், என்னுடைய ஸ்டாண்டர்ட் அண்ணாமலையான கூட்டணியை பலப்படுத்தணும், அது என் வேலை கிடையாது. அது டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வேலை. என் வேலை பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்துவது. அந்த வேலையை வெற்றிகரமாக நான் செய்கின்றேன் என்று நம்புகிறேன். பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம கணக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
குறிப்பா வந்து ஒன்பது ஆண்டுகளாக நம்முடைய திட்டங்கள் செக்டார் வைஸ் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பணம் ஏர்போர்ட்ல இருந்து, போர்ட்ல இருந்து, ரோடுல இருந்து, ஹெல்த் செக்டர் சுகாதாரத்திலிருந்து, கல்வியிலிருந்து நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் இன்னைக்கு பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. இன்னைக்கு நிதி அமைச்சர் அவர்கள் சென்னையில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. குறிப்பாக டைரக்ட் டாக்ஸேஷன், இன்டைரக்ட் டாக்ஸ் விட்டுருங்க, டைரக்ட் டாக்ஸேஷன்ல இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ் இதனுடைய அடிப்படையில தமிழகம் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கு? நாம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. எவ்வளவு பணம் திரும்பி வந்திருக்கு? ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேல. அப்புறம் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஐம்பது சதவீதம் மாநில அரசு, மத்திய அரசினுடைய ஐம்பது சதவீதத்துல நாற்பத்தி இரண்டு சதவீதம் அந்த ஐம்பது, அப்புறம் இருபத்தி ஒரு ரூபா நூறு ரூபாய்க்கு மறுபடியும் மாநில அரசுக்கு வருது. அப்ப எழுபத்தி ஒரு ரூபா ஜிஎஸ்டில மறுபடியும் மாநில அரசுக்கு வருது, இருபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு கையில நலத்திட்ட பணிகளுக்கு இருக்கு. அதற்கு என்ன செய்திருக்கின்றோம் நம்ம பேசணும். இன்னைக்கு திமுக காரர் சொல்லட்டும், கொங்கு பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு கொங்கு பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, மதுரை பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு மதுரை பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, அந்த டாக்ஸ் கொடுக்குறோம்ல, நாம கணக்கு கொடுக்குறோம்ல. கொங்கு பகுதி தமிழ்நாட்டுல அறுபது சதவீத டாக்ஸ் கொடுக்குறாங்க. இப்ப கொங்கு பகுதி கணக்கு கொடுக்குறோம். மதுரை பகுதி நீங்க டாக்ஸ் நிறைய கொடுக்குறீங்க, மதுரைக்கு என்ன பண்ணிருக்காங்க? இந்த எப்படி நாம தமிழகம்னு பேசுறோமோ, முதலமைச்சர் அவர்கள் Kongu, Cholamandalam, south Tamil Nadu, central, delta பேசணுமல்ல, கடலோர பகுதி பேசணுமல்ல. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் நான்கு மாவட்டங்கள் தமிழகத்துல முப்பத்தி இரண்டு விழுக்காடு உற்பத்தி திறன் கொடுக்குறாங்க. அந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இந்த கேள்வி நான் கேட்க ஆரம்பிச்சா முதல்வர் எங்க போய் மூஞ்சியை மறைச்சிட்டு வர? கொங்கு பகுதியில் ஒருத்தன், நானும் தமிழ்நாட்டு குடிமகன், அறுபது சதவீத டாக்ஸ் நாங்க கொடுக்குறோன்னு, கொங்கு பகுதிக்கு ஒரு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் எக்ஸ்பாண்ட் பண்ண முடியல, அதுக்கு நிலத்தை உங்களால கொடுக்க முடியலன்னு கேட்டா முதலமைச்சர் மூஞ்சி எங்க போய் வச்சுக்குவார்? தமிழகங்கிறது மெட்ராஸ் டெவலப்மெண்ட் மட்டும் இல்ல, சவுத் தமிழ்நாடு வளரணும், சவுத் தமிழ்நாடு தொழிற்சாலை. இதை தங்கம் தென்னரசு அவர்கள் பதில் சொல்லணும். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மாவட்டத்துல எவ்வளவு டாக்ஸ் வந்துச்சு சொல்றது கேளுங்க, அக்ரிகேட் எவ்வளவு வந்துச்சு? அதே கேள்வியை நான் கேட்கிறேன். கோயம்புத்தூர் எவ்வளவு கொடுத்துச்சு, திருப்பூர் எவ்வளவு கொடுத்துச்சு, விருதுநகர் எவ்வளவு கொடுத்துச்சு, மதுரை எவ்வளவு கொடுத்துச்சு, சென்னை எவ்வளவு கொடுத்துச்சு, திரும்ப அந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? அதேதான் நாங்க சொல்றோம். அப்ப நீங்க வளர்ச்சி அடையாத மாவட்டத்துக்கு அதிகமா கொடுத்த நீங்க கணக்கு சொன்னா வளர்ச்சி அடையாத மாநிலத்திற்கும் மத்திய அரசு கொடுக்கணும் இல்ல. இதுக்கு சவாலான்னு நான் கேட்கிறேன். தங்கம் தென்னரசு அவர்களோ முதலமைச்சர்களோ இதுக்கு சவாலா? தமிழ்நாட்டினுடைய நிதி பகிர்வு முறையா போயிருக்கா? கோயம்புத்தூருக்கு முறையா கொடுத்திருக்கீங்களா? மதுரைக்கு முறையா கொடுத்திருக்கீங்களா? தூத்துக்குடி கொடுத்திருக்கீங்களா? விருதுநகர் கொடுத்திருக்கீங்களா? நிர்மலா சீதாராமன் எப்படி இந்திய பேரரசுல ஒரு தனி மாநிலம் நம்முடைய மாநிலத்தை கணக்கு கொடுத்தாங்களோ, நீங்க மாவட்ட வாரியா கணக்கு கொடுங்க.
மாவட்ட வாரியா கொடு. நகைகள் நான் இருக்குல்ல, அந்தந்த மாவட்ட டாக்ஸ் கட்டுறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அந்த மாவட்டத்துக்கு போகணும் அல்ல. இதை தமிழ்நாட்டு பேசவே பேசாது திமுக காரன். எங்களை பொறுத்தவரை மாவட்டத்துல யாரு டாக்ஸ் கொடுத்தாங்களோ மாவட்டத்துக்கும் திட்டம் போகணும். எந்த மாவட்டம் டாக்ஸ் கொடுக்கறதுக்கு தடுமாறுறாங்க அவர்களுடைய உற்பத்தி திறனை அதிகம் முயற்சி எடுக்கணும். புதுக்கோட்டையிலயோ அரியலூர்லயோ பிறந்திருந்தா நான் கேட்பேன், ஏன்னா ஐம்பது வருஷமா எங்க ஊர் கடைசியா, இதான் திராவிட மாடலா? ஐம்பது வருஷமா புள்ளி எட்டுலயே நான் இருக்கணுமா? இதை நான் பல இடத்துல யாத்திரையில பேசுறேன், நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் பீகாரை விட மோசமா இருக்கு. இதுல திராவிட மாடலா? அதாவது வளர்ச்சி என்பது எல்லா பக்கமும் போகல. வளர்ச்சிங்கிறது கான்சென்ட்ரேட் பண்ணி பெருநகரத்துல வச்சிருக்கீங்க. ஆனா தங்கத்தை எப்படி நாங்க மத்திய அரசு நம்முடைய தமிழகத்திற்கு இவ்வளவு நிதி பகிர்வு கேரளாக்கள் சொன்ன மாதிரி நீங்க மாவட்ட வாரியா கொடுங்க, நாங்க பார்க்கணும். மாவட்ட வாரியா கொடுங்க, எவ்வளவு கலெக்ஷன் ஆகுது. ப்ரொஃபசர் ஐயா வந்து நம்ம நிறைய அந்த விஷயங்கள்லாம் ஸ்டடி பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்க்கை இதுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. கொங்கு பகுதி, சோழ மண்டலம், மத்திய பகுதி, சென்னை எல்லாம் நிறைய பேப்பர் போட்டிருக்காரு. இதுல எக்ஸ்பர்ட்டே இவருதான். அதை சொல்லணும், அதை மறைச்சிட்டு நீ வந்து மத்திய அரசு இவ்வளவு கொடுத்துச்சு, யூபி கொடுத்த, நீ பீகார் கொடுத்த, நீ ராஜஸ்தான கொடுத்த, அதுக்குத்தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பதிலே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் கேட்கிறேன், தங்கம் தென்னரசு அவர்கள் இதை சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன். நாங்கள் எந்த இடத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது. நிறைய கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுங்க, குறைவா கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுத்ததற்கான உற்பத்தி திறனை அதிகப்படுத்துங்கன்னு தான் கேட்கிறோம். தொடர்ந்து புள்ளி எட்டுலயே அரியலூர் இருக்கு, எப்படி நான் ஏத்துக்க முடியும்? திருவாரூர் ஒண்ணு புள்ளி ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்குது ஜனவரி ஏழு எட்டு. முதலமைச்சர் சொல்றாங்க அஞ்சரை லட்சம் கோடி பணம் வரப்போகுது. துபாய்க்கு போன ஆறாயிரம் கோடி இன்னும் வரலங்க, ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னும் ஆறாயிரம் கோடி வரல. நோபல் கம்பெனி ஆயிரம் கோடி ரூபாய் இன்னும் வரல. சிங்கப்பூர் போயிட்டு வந்தீங்க, ஜப்பான் போயிட்டு வந்தீங்க, பணம் வந்துச்சா? அதனால எலெக்ஷனுக்கு முன்னாடி டிராமா, ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட்னு போட்டு தமிழ்நாட்டுல எந்த தொழிலதிபர்லாம் இப்ப வேலை செய்யறாங்களோ அவங்கள கூப்பிட்டு மிரட்டி நீ ஒரு பத்தாயிரம் கோடி கையெழுத்து போடு, நீ ஒரு ஐம்பதாயிரம் கோடி. ஆனா ரியலைசேஷன் முக்கியம். இதற்கு முன்னாடி தமிழகத்தில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல எவ்வளவு கையெழுத்தாச்சு, எவ்வளவு பணம் வந்துச்சு, அந்த கணக்கு முதல்ல கொடுங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு வந்திருக்கு. நாளைக்கு இன்வெஸ்டர்ஸ் மீட் பியூஷ் கோயல் அவங்க வர்றாங்க. மத்திய அரசு எல்லா சலுகையும் கொடுக்கும். பியூஷ் கோயல் அவர்கள் ரெண்டு நாள் சென்னையிலேயே தங்குறாங்க, இந்த ட்ரேடு ட்ரேட் ஏரியா. மத்திய அரசு என்ன வேணுமோ தமிழகத்தை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு production linked incentive scheme P L I, தமிழக இன்வெஸ்டர் மீட்ல புதிய நிறுவனங்கள் யார், பழைய நிறுவனங்கள் யார்? உங்களுக்கு தெரியும், நீங்க மீடியா கம்பெனில இருக்கீங்க.
விருப்பம் இருக்கா இல்லையா, இந்த வருஷம் ஒரு கம்பெனி ஒரு பத்து கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும், புதுசா எக்யூப்மெண்ட் வாங்கலாம், கேமரா வாங்கலாம், ரெண்டு பேர்த்த ஹையர் பண்ணலாம். அவங்களையெல்லாம் கொண்டு வந்து திமுக அரசுக்கு வந்தனாலதான் பணம் வருதுன்னு எப்படி ஏத்துக்க முடியும்? புதுசா என்ன வருது? ரொட்டீன் சைக்கிளிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்டை விடுங்க, ரொட்டீன் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை விடுங்க, புதுசா தமிழகத்துக்கு யாரை கூட்டிட்டு வர்றீங்க அப்படிங்கிறதையும் தமிழக அரசு கிளாரிஃபை பண்ணாதான் நம்முடைய நிதி சுமையும் வளர்ச்சியும் எப்படி இருக்குங்கிற ஐடியா நமக்கு கிடைக்கும். எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் நிலம் கொடுத்ததுல தாமதம். எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிக்கால இருந்து பணம் வருது, அது கோவிட்ல ரெண்டு வருஷம் ஸ்டாப் ஆச்சு. இன்னைக்கு எய்ம்ஸுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக எப்ப வேலை முடியும் என்று சொல்லியிருக்கோம், அதுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், டெண்டரை வந்து ஓபன் பண்ணியாச்சு, அதற்கான வேலைகள் போர்க்கால அடிப்படையில மதுரையில நடக்கும். அதே இது திமுக கேட்கிறேன், நான் செங்கல் தூக்குறேன். ஒரு ஒரு ஊர்ல திமுக சொன்ன வெட்டரி காலேஜ் எங்க போச்சு? திமுக சொன்ன கிருஷ்ணகிரி சிப்காட் எங்க போச்சு? இதெல்லாம் திமுக போன ஆட்சியில் நாங்க செய்வோம்னு சொன்னாலும் இப்ப எங்க போச்சு? அதே கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்ன திமுக ஏன் அதெல்லாம் செய்யல? ஏன் மாதிரி வெட்டரி காலேஜ் கொடுக்கல? ஏன் சிப்காட் கிருஷ்ணகிரிக்கு வரல? நான் ஊர் ஊரா நானும் செங்கல் தூக்கிட்டு சுத்துறேன். ஏன் திமுக அந்தந்த ஊருக்கு கொடுத்த வாக்குறுதி அது ஏன் திமுக செய்யல? நாங்க இன்னைக்கு டேட் சொல்லியிருக்கோம், திமுக டேட் சொல்லிட்டோம். மதுரை வெட்டினரி காலேஜ் சொன்னாங்களா? டேட் சொல்லிட்டோம். அதேதான் நான் கேட்கிறேன் தலைவா, திமுக முடிகிற தேதி சொல்லிட்டு நான் கேட்கிறேன். நாங்க முடிகிற தேதி சொல்லிட்டோம்ல, திமுக கொடுத்ததுக்கு முடிகிற தேதி சொல்லிட்டோம். மதுரை வெட்டினரி காலேஜ் எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லுங்க, சிப்காட் கிருஷ்ணகிரி எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லுங்க. திமுக காரங்கிட்ட கேளுங்களேன். ஆனா அண்ணாமலை அண்ணா இவ்வளவு செங்கலை தூக்கிட்டு போறாரு, இன்னைக்கு மதுரை எய்ம்ஸுக்கு முடிகிற தேதி சொல்லிட்டாங்கன்னு பயன்பாட்டுக்கு வருங்கிறாங்க. இன்னைக்கு உங்களே கேட்கிறாரு, நீங்க சொன்னதெல்லாம் ஊர் ஊர்ல பேசுறாரு, நீங்க ஒன்னொன்னுக்கு முடிகிற தேதி சொல்லுங்கன்னு கேளுங்க. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இது மூன்றுமே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான். அதற்கான ஃபெசிலிட்டிஸ் முதல்ல இம்ப்ரூவ் பண்ணணும். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கோல்டு செயின் பிரச்சனை, திருச்சியை பொறுத்த வரைக்கும் இடம் பிரச்சனை, மதுரையை பொறுத்தவரை இதற்கு முன்னாடி நாம காங்கிரஸ் ஆட்சியில கையெழுத்து போட்டிருக்கோம். குறிப்பா துபாய்க்கெல்லாம் இவ்வளவு சீட் நாம கொடுப்போம், அவ்வளவு சீட் அவங்க கொடுப்பாங்க, அதையெல்லாம் மாத்தி போடணும். ஏன்னா அப்பதான் பைலேட்டரல் அக்ரிமெண்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் சமீபத்துல திருச்சி வந்த பொழுது ரெண்டு உறுதிமொழி எங்களுக்கு கொடுத்தாங்க. கட்சி சந்திக்கும் பொழுது இந்த மூன்று விமான நிலையத்தையும் உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையமா நாங்க மாத்துறோம். இதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மதுரை எம்பி சொல்ற பொய்க்கெல்லாம் ஜோதிராதித்ய சிந்தியா ஒரு கடிதமாகவே முதலமைச்சர் எழுதியிருந்தாங்க. மதுரைக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க, கோயம்புத்தூருக்கு எழுதியிருந்தாங்க, இப்ப திருச்சி கடிதம், இப்ப திருச்சி சால்வ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு விமான நிலையத்துக்கும் மத்திய அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, லேண்ட் அக்விசிஷன் நடக்காம இருக்கு, அதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு எழுதிருக்கீங்க. தூத்துக்குடி நம்ம பேசணும். தூத்துக்குடியில நாம் தான் முதன் முதலாக ஏர்பஸ் லேண்டிங் ஃபெசிலிட்டி கொண்டு வரப்போறோம். நைட் லேண்டிங் ஃபெசிலிட்டி தூத்துக்குடி விமான நிலையம் வேலை ஆகிட்டு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்தியில தூத்துக்குடி விமான நிலையம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தா சவுத் தமிழ்நாடுக்குள்ள லிங்க் ஆகும். ஆனா உங்களுக்கு தெரியும், நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது எழுபத்தி மூன்று விமான நிலையம் இருக்கு. இன்னைக்கு நம்ம டபுள் பண்ணிருக்கோம், நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு கொண்டு வந்தோம்.
ஸோ விமான நிலைய கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டு ஸ்பீட்ல நம்முடைய ஆட்சியில வேலை நடந்தது. ஒன் பிப்டி ஒன் சொன்னாங்க, இன்க்ளூடிங் திருச்சி செவன்டி த்ரீல இருந்தது. அதனால் இதெல்லாம் அரசியல் பண்ணாம ஜோதிராதித்ய சிந்தியா எழுதுற கடிதத்துக்கு இவங்க சால்வ் பண்ணி கொடுத்தாவே போதும். திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம் விமான நிலையம் ஆரம்பிச்சாச்சு, பிளைட் இல்லாம இருந்துச்சு. நாங்க ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் எடுத்துட்டு போய் சேலத்துக்கு நீ பிளைட் கொண்டு வந்திருக்கோம். தஞ்சாவூர் சென்னை பிளைட் கனெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம், ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கான அப்ரூவல் வந்துருச்சு. இது அனைத்துமே நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா பாருங்கன்னா கனெக்டிவிட்டியை கொண்டு வந்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி ஐயா அவருடைய ஆட்சி. ஆதரவோடு இன்னும் இருபது வருஷத்துக்கு மோடி ஐயா தான் பிரதமராக. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல திமுக தலைவர்கள் தமிழ்னு சொல்றாங்கல்ல, அதை விட மோடி ஐயா அவர்கள் முழு தமிழர். ஆமா, மோடி அவர்களை தமிழன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பிறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் உணர்வும் தமிழ் பாசமும் யாருக்கு இருக்கோ அவங்களும் தமிழர் தான். இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தமிழர்னு சொல்றாங்க. ஏன் குஜராத்ல பிறந்த ஒருத்தர் தமிழ் பற்றோடு ஏன் தமிழர்னு சொல்லக்கூடாது? திமுக அமைச்சரவையில முப்பத்தஞ்சு அமைச்சரை பாருங்க, எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? நீங்க சொல்ற அதே பவுண்டரியை எடுத்துக்க, முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? எத்தனை பேர் வீட்டுல தமிழ் மொழி பேசுறாங்க திமுக அமைச்சர்கள்? அதுக்குள்ள போக விரும்பல. அதுக்குள்ள போனா தமிழக அரசியலே மாத்தி புரட்டி போட்டு வேற டாபிக் போகணும். அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியுமே, எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்வது நான் சொல்வது ஓங்கோலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்காரன் நீங்க ஏமாத்திட்டு இருக்காங்க. குஜராத்திலே பிறந்த மோடி அவர்கள் தமிழ் பெருமையும் கலாச்சாரம் பேசுற ஒரு தமிழர் கிடையாதானே? கண்டிப்பா தமிழர். என்ன மாற்று கருத்து? டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்றாங்க. டெல்டாக்காரன் என்று சொல்வதை விட மோடி அவர்கள் இன்னைக்கு டெல்டாக்காரன். அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம் டெல்டா, அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம். நாங்க டெல்டா பகுதியில ஒரு புள்ளி விவரமே கொடுத்தோம். திமுக முப்பத்தொரு மாசத்துல என்ன பண்ணிருக்கு, மோடி ஐயா ஒன்பது வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்காரன் யாரு? மக்களே சொன்னாங்க, என்ன உண்மையான டெல்டாக்காரன் மோடி தான். இன்னைக்கு இந்தியன் ரெக்கார்டு வந்து சி ஆர் பாட்டீல் இருக்கு. குஜராத்தினுடைய பிஜேபி தலைவர் தான் கின்னஸ் ரெக்கார்ட்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவரா இருக்கார். அந்த ரெக்கார்டை மோடி ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு பிரேக் பண்ணுவார். முப்பத்தி ஒன்பது சீட்ல எங்க மோடி நின்னாலும் சி ஆர் பாட்டீல் குஜராத்ல செய்த சாதனையை மோடி ஐயா உடைப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா மோடிஜி போட்டி போடுவாரா எனக்கு தெரியாது. மக்கள் தயாரா இருக்காங்க, கட்சி நம்ம தயாரா இருக்கோம். ஆனா நைன்டீன் பேர் எங்களுக்கு அபிஷியலா எதுவும் தெரியாதுங்க, அபிஷியலா தெரியாதுங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் இதுவரை எல்லா கேலோ இந்தியா போட்டிக்கும் போயிருக்காங்க. அதையும் நான் சொல்லியிருக்கேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்க சீனியர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல. இதுவரை எல்லா கேலோ இந்தியா போட்டிக்கும் மோடி போயிருக்காரு. ஆனா மோடி அவர்கள் பத்தொன்பதாம் தேதி வருவதை பற்றி அதிகாரப்பூர்வமான கருத்து எங்ககிட்ட இல்ல. வந்தோடனே நாங்க சொல்றோம்.